எபேசியர்கள் நிருபம் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தஞ்சு இருபத்தெட்டு முப்பத்தி மூணு வசனங்களை வாசிங்க.
புருஷர்களே, உங்கள் மனைவிகளில் அன்பு கூறுங்கள், அப்படியே கிறிஸ்துவும் சபையில் அன்பு கூர்ந்து.
ம் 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 இருபத்தெட்டு
அப்
அப்படியே புருஷர்களும் தங்கள் மனைவிகளை தங்கள் சொந்த சரீரங்களாக பாவித்து அவர்களில் அன்பு கூற வேண்டும். தன் மனைவியில் அன்பு கூறுகிறவன் தன்னில் தான் அன்பு கூறுகிறான்.
முப்பத்தி மூணு.
எப்படியும் உங்களிலும் அவனவன் தன்னிடத்தில் அன்பு கூறுவது போல தன் மனைவியிடத்திலும் அன்பு கூற கடவன். மனைவியும் புருஷனிடத்தில் பயபக்தியா இருக்க கடவள்.
ப்ராக்டிக்கலாக நீங்கள் பாருங்க, குடும்பத்தில் அன்பு இல்லை. அன்பு கூறுங்க. ஏன்னா நிறைய இடத்துல இப்போ அன்புங்கிறது கொஞ்சமும் கிடையாது. அதிகாரம் மட்டும் காட்டுவாங்க, அதிகாரம். இங்க வேதம் என்ன சொல்லுது? அன்பு கூறணும்னு சொல்லுது. உங்க வாழ்க்கையை நீங்க பாருங்க, இனி நான் அல்லங்கிறத சின்ன ஒரு ப்ராக்டிக்கலாட்டு உங்க வாழ்க்கையில் நீங்க கடைபிடிக்கணும்னா முதல்ல என்ன செய்யுங்க, உங்க மனைவிமாரில் அன்பு செய்யுங்க, உங்க பிள்ளைங்களை அன்பு செய்யுங்க. ஒன்று கொரிந்தியர் ஏழாம் அதிகாரம் மூணாவது வசனம் வாசிங்க. அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? கடமையை செய்யணும்னு.
புருஷன் தன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்ய கடவன்.
போதும். அப்போ புருஷன் சொல்லும்போது அதிகாரத்தை மட்டும் காட்டுறது இல்லை, எல்லா பொருட்களையும் வாங்கி போடுறது மட்டும் இல்லை, அன்பையும் காட்டணும். அங்கே என்ன ஒரு சகோதர சிநேகம் இருக்கிறத்தக்கவாறு அங்கே என்ன செய்ய வேண்டிய கடமைகளையும் சேர்த்து அந்த உறவு நல்லா இருக்கணுங்கிறது. அப்போ என்ன, அடுத்தவங்களை மதிங்க. அது உங்கள் பிள்ளைங்களானாலும் அதிகாரத்தை காட்டாதுங்க. கையில் ஒரு கம்பு கூட நூறுக்கி எடுத்து அப்படிலாம் இல்லை, அது அதை சிநேகமாக அன்பு செய்து கொண்டு போங்க. அந்த வீட்டில் நீங்கள் வேலைக்கு போயிட்டு வந்து எல்லாம் எடுத்து வச்சிருக்கணும், தண்ணி வெதிப்பி வச்சிருக்கணும், அவங்க அப்போ எல்லாம் பண்ணியிருக்கணும், ஆள் சாப்பிடும் படுக்கும். அப்படி இல்லை. கொஞ்ச நேரம் அந்த குடும்பத்தில் மனைவி பிள்ளைங்களோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, அன்பு செய்யுங்க, அன்பு கூறுங்கள். அன்பு தான் கொஞ்சம் நேரத்தை செலவிடுங்க. இது புருஷன் மேல சின்ன ஒரு காரியம். அடுத்து மனைவி மேல எபேசியர்கள் நிருபம் அஞ்சாவது இருபத்தி ரெண்டு இருபத்தி நான்கு வாசிங்க.
மனைவிகளே, கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறது போல உங்கள் சொந்த புருஷருக்கு கீழ்ப்படியுங்கள்.
ம் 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 இருபத்தி நான்கு.
ஆ
ஆகையால் சபையானது கிறிஸ்துவுக்குள் கீழ்ப்படுகிறது போல மனைவிகளும் தங்கள் சொந்த புருஷருக்கு எந்த காரியத்திலேயும் கீழ்ப்படிந்திருக்க வேண்டும்.
ம் அப்ப அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? அன்பு செய்யுங்கன்னு சொல்லு. இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? கீழ்ப்படி. இங்க கீழ்ப்படிதல் ரொம்ப குறவு. வேதம் சொல்லுது கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறது போல, அப்ப தேவனுக்கு பயப்படுறது போல நீங்க என்ன சொல்லணும், புருஷனுக்கு கீழ்ப்படி. நீங்க எப்பேற்பட்ட டிகிரி முடிச்சவங்களா இருக்கலாம், நீங்க டாக்டரா இருந்துட்டு போங்க, பிஹெச்டி முடிச்சுட்டு போங்க. ஆனா நீங்க கல்யாணம் முடிக்கப்பட்டது ஒரு பன்னிரெண்டாம் கிளாஸ் படிச்ச ஆளுக்கு இருக்கலாம், இல்லைன்னா படிப்பு இல்லாத ஆளுக்கு போகலாம். ஆனா நீங்க கீழ்ப்படிஞ்சு தான் ஆகணும். அதுக்காண்டி அந்த ஆள் சரி அநியாயத்துக்கு கீழ்ப்படியணும் இல்லை, நன்மையான காரியங்கள், அசுத்தமான காரியங்களுக்கு இல்லை, அவலட்சணமான காரியங்களுக்கு அல்ல, ஆகாத காரியங்களுக்கு அல்ல, பிரயோஜனமான காரியங்களுக்கு நீங்க என்ன செய்யணும்? ஒத்துழைக்கணும். அங்க நாங்கிறதான ஒரு எண்ணம் இருக்கக்கூடாது. அடுத்து ரூத் புஸ்தகம் ரெண்டாவது அதிகாரம் பதினொன்றாம் வசனம் வாசிக்கலாம்.
அதற்கு போவாஸ் பிரதியுத்தரமாக, உன் புருஷன் மரணம் அடைந்த பின்பு நீ உன் மாமியாருக்கு செய்ததும் நீ உன் தகப்பனையும் உன் தாயையும் உன் ஜென்ம தேசத்தையும் விட்டு முன்னே நீ அறியாத அறியாத ஜனங்களிடத்தில் வந்ததும் எல்லாம் எனக்கு விவரமாய் தெரிவிக்கப்பட்டது.
அதற்கு ம் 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 பாருங்க, மற்ற ஜனங்கள் இனி ஒரு மனுஷன்ட்ட சொல்றாங்க, இந்த பொம்பளை நல்ல ஒரு பொம்பளை பாரு, அவ உனக்கு மனைவியா அமையிறது சாதாரண ஒரு காரியம் இல்லை. காரணம் என்னன்னா, அவனுடைய புருஷன் இறந்து போனா, இறந்து போன பிறகு அவ தான் வாழ்க்கையை தேடிக்கிடல. அவ எப்படிப்பட்ட மனைவியா, எப்படிப்பட்ட ஒரு பெண்ணா இருக்கிறா, தன்னுடைய மாமியாருக்காக, வயதான அந்த ஒரு மாமியாருக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்துக்கிட்டா. அதை விவரமா மற்ற ஜனங்கள் சொல்றாங்க. இப்ப என்ன, மாமியாருக்கு சாப்பாடு கொடுக்க மாட்டோம், மாமனாருக்கு சாப்பாடு கொடுக்க மாட்டோம், புருஷன் மட்டும் வேணும். நான் எதை விரும்புறேன், கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டன முதல்ல சின்ன சின்ன காரியங்களை முதல்ல அறையப்படுங்க. ஏன் அதுகளுக்கு வயசாயிட்டா இருக்கும், சொன்னதே சொல்லிட்டு இருப்பாங்க, இருக்கட்டும், ஒரு மூணு வேளை சாப்பாடை கொண்டு போடுங்க. நீங்க சாப்பிடாத, மாமியார் மாமனார் இருக்காங்களா, சீக்கிரம் சாவணும்னு சொல்லி ஜெபம் பண்ணாதுங்க. எப்படி இன்னும் கொஞ்சம் காலம் இருக்கட்டும், சுகபோகமா இருக்கட்டும் சொல்லி அப்படி ஜெபம் பண்ணுங்க. ஏன் நாளைக்கு உங்களுக்கு அதே அளவு தான் வந்து நிற்கும். ஏன்னா நீ எந்த அளவே அளக்கு அதே அளவில் உனக்கு அளக்கப்படும் இருக்கு. அப்போ நீங்க அப்படி செய்றீங்களா, கண்டிப்பா உங்க பிள்ளை உங்களை அதே மாதிரி தான் செய்யும். அடுத்து என்ன, பிள்ளைகள், எபேசியர்கள் நிருபம் ஆறாவது அதிகாரம் மூன்று ஒன்று வாசிக்கலாம்.
உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்பதே வாக்குத்தத்தமுள்ள முதலாம் கற்பனையா இருக்கிறது.
உன் தகப்பன்.
முதல்ல எப்படியா கனம் பண்ணணும்? ம்
பிள்ளைகளே, உங்கள் பெற்றாருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம்.
ம் என்ன சொல்லப்பட்டு, கனம் பண்ணணுமாம், கீழ்ப்படியணும். இப்போ பிள்ளைங்க கனம் பண்றதே கிடையாது. உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமும் கிடையாது. நான் எப்பவுமே என்கிட்ட இந்த மாதிரி தகப்பனும் மகனுக்கும் பிரச்சனை வரும்போது நான் சொல்ல ஒண்ணுதான், தகப்பன் சரி தப்பா இருந்தாலும் மன்னிச்சு விட்டுரு. ஏன் நான் பைபிள் என்ன சொல்லுதுன்னா, உன் நல்ல தகப்பனையும் நல்ல தாயும் கனம் பண்ணுன்னு சொல்லவே இல்லை. உன் தகப்பன் உன் தாயை கனம் பண்ணு அப்படின்னு அர்த்தம் என்ன? டே, அவங்க மூலதான் நீ உலகத்துல வந்தா இந்த உலகத்தை காண முடிஞ்சிச்சு, அதனால அவங்கள நீ மதி, நீங்க தான் தாழ்ந்து போகணும். உன் தகப்பனையும் உன் தாயும் கனம் பண்ணுன்னு இருக்கு. அடுத்து என்ன, கீழ்ப்படியணும். உங்களை ஒருவேளை பெரிய படி படிக்க வைக்கலாம், அதனால கொஞ்சம் அறிவு வந்துடலாம். அதனால ஒரு இருபத்தஞ்சு முப்பது வயசு ஆன பிறகு, கல்யாணம் முடிஞ்ச பிறகு, அப்பா உனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லாதுங்க. ஏன் தெரியுமா? அந்த மனுஷனுடைய வேர்வையினால தான் நீங்க படிச்சீங்க. அந்த மனுஷனுடைய கண்ணீர், அந்த மனுஷனுடைய இரவும் பகலும் பிரயாசம் தான் உங்களை படிக்க வச்சிருக்கு. அப்ப அது உங்களுக்கு தெரியணும். உன் தகப்பனை உன் தாயும் நீ என்ன செய்யணுமா, கனம் பண்ணு. உன் தாய் அவங்களுக்கு கீழ் படிந்துதான் ஆகணும். திரும்பவும் சொல்லேன், நீங்க ஒருவேளை அறிவில கூட்டினவங்களா இருக்கலாம், ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாத்தியம் வாங்கி அவருக்கு ஓலை குடிசையில இருக்கலாம், நீங்க பெரிய பங்களா கட்டியிருக்கலாம். வேதம் சொல்லுது, கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறது போல நீ கீழ்ப்படிஞ்சுதான் ஆகணும். புரிஞ்சுக்கிடுங்க, இது எல்லாமே வேதத்தில் உள்ள காரியம். இனியும் அப்படி இருக்காதுங்க.